பீச் சூப்பரா இருக்கு, நல்லா கிளீனா இருக்கு. இல்ல ஒரு சின்ன குப்பை கூட எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு.
ஆமாம், எல்லா குப்பையும் நரி தான் பொறுக்கிட்டான்.
இதான் தூண்லாம் காமிச்சிரு சைடில் ஒரு தடவை.
போட்டான். Hi friends.
Hi friends, welcome to. என்ன யோசிக்கிற சேனல் பேரே மறந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, சேனல் பேரே மறந்துட்டான்.
ரொம்ப நாள் வீடியோ போடாத Narmatha with Bharathi.
இப்பயாவது ஞாபகம் வந்ததா இல்லையா சொல்லு. Narmatha with Bharathi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு வந்து சண்டே அதுமா தூங்க விடாம நிறைய எங்கேயாச்சும் போகலான்னு கிளம்பி உட்காந்துருக்கோம்.
நான் எப்ப சொன்னேன்னா, நான் காலையில சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், காலையில எங்கேயாவது போயிட்டு வரலாம், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வெளில போயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப மணி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மணி 3 ஆக போகுது.
ம் ம்
இது வரைக்கும் கிளம்பாம வேணும்னே உட்காந்துட்டு இருக்கான்.
சரி, அதான் எங்கே போகலான்னு கேட்டால் ஈசிஆர் பக்கம் போகலாம் அப்படின்றேன்.
3 மணிக்கு தான் இப்ப ரெடியா உட்காந்துருக்கான் காலையில இருந்து சொல்லு.
எங்கே போகலான்னு கேட்டால் ஈசிஆர் பக்கம் போகலாம் வா அப்படின்னு கிளப்பி உட்கார வச்சிருக்கேன்.
ஆமா,
சரி போய் தான் வருவோமேன்னு போ.
எங்க போறோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
தெரில, போனால் தான் தெரியும் ஈசிஆரில் எங்கே போகிறேன்னு. வாங்க போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
மாறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
இப்போ எங்க வந்துட்டோம்? ஈசிஆர் ரோடா? ஈசிஆர் தானே? ஈசிஆர் வந்தாச்சு.
ஆஃபீஸ் வச்சுல பனையூர்.
பனையூரா?
இப்போ கட்சி ஆஃபீஸ் வச்சுருக்காங்க.
கட்சி ஆஃபீஸ், விஜய் கட்சி ஆஃபீஸ் வச்சுக்கிற ஊரா இது?
இந்த ஊர் தான்.
பனையூர். இப்போ வந்து நம்ம போற இடத்துக்கு கிட்ட வந்தாச்சு. எங்க வந்திருக்கோம்?
இதுதான் வீடியோ எடுத்துப்பாங்க.
எடுத்துட்டு வரனே ராஜாஜி சாலை. நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி இடம். இதெல்லாம் வந்து பீச் கிட்ட தான் அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம எங்க வந்துட்டோம்? பீச் கிட்ட வந்துட்டோம்.
வீடெல்லாம் பயங்கரமாக இருக்கு.
பீச் கிட்ட வந்துச்சு. நிறைய கார்லாம் நின்றுட்டு இருக்கு. இப்போ நம்ம எந்த பீச் வந்திருக்கோம்? மஸ்திய நாராயண டெம்பிள்.
அங்கே அந்தந்த வழிக்கும் அப்படியே ஒரு ஒரு இது போல் பீச்சு.
சூப்பரா இருக்குல்ல, கிளீனா இருக்கு பாரு. அங்க மெரினா பீச்ல எந்த அளவுக்கு கிளீனாவே இருக்காது.
அந்த ஒரு இதுவும் இல்லை, அழகாக ஃபேமிலியோடு வந்து சைலண்டான இடம்.
அழகா.
எல்லாருமே உட்காந்து
சரி, ஒரு நாள் ஃபேமிலியோட எல்லாரையும் கூப்பிட்டு வரலான்னு.
கார்லாம் வந்தால் சூப்பராக வரலாம். காரில் வந்தால்
ஆனா ஃப்ரீயா இருக்கு பாரு, அந்த அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை,
கூட்டம் நெரிசலோ கிரிசலோ எதுவுமே கிடையாது.
நல்லா ஃப்ரீயா இருக்கு, சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். செம்ம ஃப்ரீயா இருக்கு,
போனுக்கு நான் எங்கேயாவது கீழே போட்டேன்னா
ஃப்ரீயா சூப்பரா இருக்கு. கூட்டம் அந்த அளவுக்குலாம் இருக்கு, ஃபேமிலியோட வரலாம், செம்மையா இருக்கு,
ஒன்றுமே இல்லை. எப்படி இருக்கு பத்தி இடம்? அஞ்சிட போகுது.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அலை வருது, சூப்பராக இருக்கு. ஜாலியாக ஆட்டம் போடுறேங்க. ம், அப்படியே உள்ளே போயிட்டு வா.
நீச்சல் தெரியாது, நீ தான் வந்து.
அதான் அப்படியே உள்ளே போயிட்டு வா.
சூப்பரா இருக்கு.
ஒன்று கூட வர மாட்டேங்குது. கொல்ல ஆசை. நான் தான் சொல்றேன், உங்க
அடி
தடவை குளிச்சோன்னு நினைக்கிறேன், போகல. ஐயோ, ஊந்து
பீச் சூப்பரா இருக்கு, நல்லா கிளீனா இருக்கு. இல்ல ஒரு சின்ன குப்பை கூட எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு.
ஆமா, எல்லா குப்பையும் நரி தான் பொறுக்கிட்டான்.
நல்லா கிளீனா வச்சிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, என்ஜாய் பண்ணலாம்.
நாங்க பேசுறது அநேகமா கேக்குமா கேட்காதான்னு தெரியல.
வாங்கிக்க. ம், பின்னாடி.
தண்ணியில ஆட்டம் போட்டு வந்து உட்காந்தாச்சு. என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற?
அதான் அந்த கோயில் போல.
இது என்ன டிக்கெட்டா?
நரி செம்ம க்ரௌடு. நரி
This is the place of worship and meditation and
நரி.
ஒவ்வொரு சாமியும் வந்து அழகாக சுற்றி பார்த்துட்டு வர சூப்பராக இருக்கு. பட் வந்து அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்ம தெரியாம
மதியம் மெசேஜ்.
போட்டோ சுற்றி பண்ணிட்டு.
அதான் தூண்லாம் காமிச்சிரு சைடில் ஒரு
போட்டான்.
நல்லா இருக்குல்ல?
ம்.
லைனாவே அந்த சைடுல நிறைய
இது
உள்ள போகலாம்.
அதான் குட்டீஸ் கோயிலா?
நம்மளும் கூட
3 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் தானா குட்டீஸ் கோவில்.
குட்டீஸ் கோவில். ஏன் நம்மளும் உள்ள போக கூடாதா?
இந்த மாதிரி இதை ஒருத்தவங்க வச்சுருக்காங்க.
My request to all the devotees and
ம். ஓகேவா? சூடு.
சாப்பிட்றாரு.
பாத்ரூம்.
ஒரு வீடெல்லாம் அழகா இருக்கு.
எங்கே நிறுத்திட்டு வந்து போகிறாங்க பாரு. ஏன்?
ம். இதெல்லாம் வந்து பீச் பக்கத்துல இருக்கு வீடுங்க. சூப்பரா இருக்குல்ல?
ஆ, கட்டிட்டு இருக்காங்க பாரு.
ம்
கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன இடம்னே தெரியல.
இது என்னன்னு தெரியல, பட் அழகா தான் இருக்கு. இந்த ரோட்ல
சரி, ரிச்சான ஆள்லாம் இங்கே தானே வருவாங்க.
எவ்வளோ கூட்டம் மத்திய ஈவினிங்ல. நம்ம வரும்போது ஃப்ரீயா இருந்தது.
நிறைய ரிச்சான ஆளுங்களாம் இங்கே.
ஆ,
இது ஏதோ இது நடந்திருக்கு,
இந்த ரோடே சூப்பரா இருக்குல்ல?
ஏதோ ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் போல.
செம்மையா இருக்கு. ரெண்டு சைட்லயும் மரம், அந்த அப்படியே அடைச்சிட்டு பீச் அப்படியே தாண்டின உடனே பீச்சு, கோவில்.
செம்மையான இடம் நிஜமாவே. வந்து என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட வந்து இல்ல?
எல்லாம் எல்லாம் செம்ம க்ரௌடு வந்து இன்னும் போயிட்டே தான் இருக்காங்க நிறைய.
அதுதான் ஈவினிங்ல, ஈவினிங் ஆன பிறகு நல்ல கூட்டம் அதிகமா வருது. நம்ம வரும்போது கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது.
ஆ
வரவங்க எல்லாருமே
மெரினால, அதான் மெரினால செம்ம க்ரௌடு இருக்கும். எல்லாரும் ஹிந்திக்காரங்க அவங்க இவங்கன்னு எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் இங்கே யாருமே இல்லை. நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க எல்லாம் ஃபேமிலியோட தான் வராங்க.
வரவங்க எல்லாம் வண்டியெல்லாம் வந்து முன்னாடியே நிறுத்திட்டு நடந்து வராங்க.
ஆனால் எவ்வளோ ரோடு வரைக்கும் வண்டி நீங்கள் நம்ம வரும்போது இந்த அளவுக்கு வண்டி இல்லை.
ஆமா, நம்ம வரும்போது ஃப்ரீயா இருந்ததுல கொஞ்சம். இப்போ ஈவினிங் ஆக ஆக நல்ல கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆ
எவ்வளவு தூரத்துக்கு வண்டி நின்றுட்டு இருக்கு பாருங்களேன். மெயின் ரோட்ல இருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் இருக்குமா உள்ள பீச்சு?
ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
இதுல ஸ்டார்ட் பண்ணி பீச் வரைக்குமே வண்டி நின்றுட்டு இருக்கு. அவ்வளவுதான், நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இங்கே நிறைய இங்கே நிறுத்திட்டே நடந்து வராங்க.
இங்க இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? வண்டி பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே வந்து நிறுத்திட்டு பீச்சுக்கு நடந்து வந்துட்டாங்க. நான் கூட அந்த ரோட்ல தான் நினைச்சேன், பார்த்தா மெயின் ரோட்ல இருந்தே வண்டி நின்றுட்டு இருக்குல்ல. செம்ம, அந்த அளவுக்கு கூட்டம் ஈவினிங் வர வர நல்லா இருக்கு.
உண்மை.
பாரதி, நம்ம வந்த பீச் பத்தி என்ன நினைக்கிற? எப்படி இருக்கு?
என்ன நினைக்கிறியாவா? செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
மகாபலிபுரம் கோவளம் கூட கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும்.
ரஷ்ஷா இருக்கும்.
யாருமே இல்லை தனியா. அதாவது எப்படி சொல்றது,
ஃப்ரீயா.
வெறும் ஃபேமிலிக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்காங்க. செம்மையா ஃப்ரீடமா இருக்கு. தண்ணியும் சூப்பரா கிளீனா இருக்கு. நல்லா இருக்கு. அடிக்கடி வரணும் இங்க.
அடிக்கடி வரலாம்ல. அதுவும் கோவில் வேற இருக்கா, செம்ம வேற லெவல்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கத்துல கோவில் வேற.
அந்த மஸ்திய நாராயண டெம்பிள் செம்மையா இருக்கு. உண்மையாவே சொல்றேன், நீங்களாம் வந்து ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
அழகாமி அழகாமி ஃபுட் கோர்ட்டு ஃபுட் கோர்ட்டு
அவ்வளவு சூப்பரா இருக்கு. வந்தா அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், அந்த அளவுக்கு இருக்கு
நல்லா இருக்கு.
இல்ல?
வேற லெவல்ல
ஃபேமிலியோட வந்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். நாங்களே வேற வந்துட்டு என்ன நினைச்சிட்டு இருந்தோம் பாரதி, ஃபேமிலி கூட்டு வந்திருக்கலாம், ஃபேமிலி கூட்டு வந்திருக்கலாம், ஃபேமிலி கூட்டு வந்திருக்கலாம்னு அத்தனை தடவை நானும் பாரதி சொல்லிட்டே இருந்தோம்.
வந்து
ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. மெரினா பீச்சுக்கு போனா கூட கூட்டமா இருக்கும், நெரிசலா இருக்கும், உட்கார கூட அங்க ஃப்ரீயா இருக்காது. பட் இங்க வந்தா ஃப்ரீயா வந்து ரிலாக்ஸா போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு சூப்பரா இருக்கு. எல்லாருமே வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க அந்த இடம் பாத்தீங்கன்னா. பார்த்து பார்த்து
ஒரு நாள் சாப்பிட்றதுக்காகவே ஜெயச்சந்திரன் வரணும்.
வரணும். நாங்களும் நினைக்கிறோம் ஜெயச்சந்திரன் ஒரு நாள் சாப்பிட்றதுக்காக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாப்பிட்டு போகலாம், கொஞ்சம் கம்மியா இருக்கும் சொல்றாங்க. வரலாம் ஒரு நாள். ஓகே, நினைச்சிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம், வந்துடுறோம், வந்துட்டு போறோம். டைம் இருக்க மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு. என்னைக்காவது ஒரு நாள் வரலாம், சரியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு வழியா வெளியில போயிட்டு சுத்திட்டு நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சு. இடம் சூப்பராக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த அளவை விட சூப்பராகவே இருக்குது. நாங்கள் என்ன பண்ணாங்க, சிம்பிளாக ஏதோ பீச்சு எப்படி இருக்கும் நார்மலாக அதே மாதிரி தான் இருக்கும்னு பார்த்தோம்.
அப்படிதான் இருக்கும்னு சொல்லி போனோம்.
ஆனால் பீச் பக்கத்துலேயே வந்து கோயில் சூப்பராக இருக்குது. கோயில் நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணலாம்.
சப்போஸ் நீங்கள் யாராவது அந்த பக்கம் வந்தீங்கன்னா ஈசிஆரில் பனையூர் தாண்டினோடனே இருக்குது அந்த இது ராஜாஜி சாலை. ஆமாம், ராஜாஜி சாலையிலேருந்து அப்படியே உள்ள சூப்பராக இருக்குது.
ராஜாஜி சாலை
ப்ரைவேட் பீச் தான், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நல்லா கிளீனா வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு. அதனால
அதுவும் பக்கத்துலேயே அந்த மத்திய நாராயணா டெம்பிள் சூப்பராக இருக்குது அது.
மஸ்திய நாராயண டெம்பிள் அப்படியே அந்த கோவில்ல இருந்து பீச் வியூ பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு. அந்த மாதிரி செம்மையா இருக்கு. நீங்களுமே போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். நீங்க போனீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ஆல்ரெடி போயிருந்தாலுமே கமெண்ட்ல சொல்லுங்க.
அதே மாதிரி வந்து டைமிங் இருக்குது அங்கே வந்து. காலையில் மோஸ்ட்லி யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. காலையில் 6 to 8:30ன்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து வீக் டேஸில் வந்து 4:30 to 8 week டேஸில். அது வீக்கெண்டில் வந்து ஈவினிங் 5 to 8:30.
Timing இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீச்சுக்கு போனீங்க அப்படின்னா பீச்சில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு கூட அந்த டைமுக்கு நம்ம கோவில அப்புறம் ஈவினிங்காக பார்த்துட்டு வந்துடலாம். அதனால எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால நீங்க சப்போஸ் கோயில் திறக்கலன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா டெய்லியுமே கோயில் திறப்பாங்க, டைமிங்கோட இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பீச்சில் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கும் இங்க வந்து கோயிலுக்கு வர்றதுக்கு. ரொம்ப செம்மையா இருக்கு. போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே,
நீங்க போனீங்கனாலுமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நர்மதா வித் பாரதி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அந்த கோயிலையும் ஒரு தடவை போயிட்டு பாருங்கள், நல்லா இருக்கு.
கண்டிப்பா மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோல சந்திக்கலாம்.
மறுபடியும் பாய்.
டாடா, பாய்.